37ஆம் பதிகம் பிடித்த பத்து.
திருச்சிற்றம்பலம். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊத்த என் தனக்கு வம்பென பழுத்தென் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
விடை விடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மன்னாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தென்னையாண்ட கடவுளே கருணை மா கடலே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆராவமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனென் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெரும் திரள் அரும் தவர் கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருள் இடதடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருள் இடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததோர் அன்பே. செப்புதற்கரிய செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்த்திட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அறவை என் மனமே கோயிலாய் கொண்டு ஆண்டளவில்லா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்தென் குடிமுழுதாண்ட பிஞ்ஞக பெரிய எம் பொருளே. திரவிலே கண்ட காட்சியை அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமரடிய நேர்கருளி பூசனை உகந்தென் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
அத்தனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியை யாதும் ஈரில்லா சித்தனை பக்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனை எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பெலாம் முறுக்கி எளியாண்ட ஈசனே மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கெலாம் மறுத்தனல் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.